அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்னைக்கு ஒரு சூப்பரான வடை தாங்க பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய வடை. இதை உளுந்த ஊற வைக்கணும் அரைக்கணும்னு அவசியமே கிடையாது, உடனே தயார் பண்ணிடலாம். உளுந்த வடையை விட இந்த வடை ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். வடைக்கு நம்ம பேட்டர் தயார் பண்ணிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு பேனில் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் உள்ள எந்த மெஷரிங் கப்பாக இருந்தாலும் சரி யூஸ் பண்ணிக்கிடலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, கொஞ்சமாக மல்லித்தழை, வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு கப் ரவை. ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி சரியாக இருக்கும். சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸஸாக தேவைனாலும் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. மாற்றிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். ஏன்னா நம்ம நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விடணும். அதுக்கு ஆறுனா தான் நமக்கு பிசைய முடியும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். எந்த ஆயில் வேணால் நீங்கள் சேர்க்கலாம், கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. கம்ப்ளீட்டாக ஆற விட்டு தான் நான் பிசைகிறேன். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வடை வந்து கொஞ்சம் தண்ணியாக பேட்டர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எக்ஸஸாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காயிரும். நம்ம உளுந்த வடைக்கு எப்படி தயார் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். நடுவில் ஒரு ஹோல்ஸ். நான் ஆயிலை மீடியம் ஹீட்டில் காய வச்சு வச்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு வெறும் டென் மினிட்ஸ் தாங்க ஆகும். குயிக்காக தயார் பண்ணிடலாம். நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும் இந்த வடையை பொறுத்த வரைக்கும். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. இதில் நான் தயிர் கூட சேர்க்கலை, ரவையை மட்டும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக தயார் பண்ணக்கூடிய ரெசிபி இது. உளுந்த வடையாக இருந்தால் நம்ம ஊற வைக்கணும், அரைக்கணும், ரொம்ப டைம் ஆகும். இது அப்படி கிடையாது, உடனே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இஃப்தார் டயத்தில் நம்ம சீக்கிரம் குயிக்காக தயார் பண்ணக்கூடிய ரெசிபி இது. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறதுக்கே ஃப்ளஃபியாக. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை எனக்கு அனுப்புங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. இதை சட்னியோடு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். உளுந்த வடை கூட கொஞ்சம் டைம் ஆகிட்டா அந்த கிறிஸ்பினஸ்லாம் குறைஞ்சிரும். இது அப்படி இல்லைங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஃப்தாருக்கு சுட சுட சர்வ் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.